அவர் வந்து கட்சி வருங்க நினைக்கிற முயற்சி எடுத்தாங்க ஏன்டா சொல்லியிருக்காங்க அனைத்து இந்திய அனாவை சந்திக்காமல் தவிர்த்து பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் விருந்து கிடக்கும் இந்த அனைத்து இந்திய அனோரம் முன்னேற்ற கழத்துடைய சக்திகளை இணைக்க வேண்டும் வேண்டுமென்றுதான் கடந்த சட்டமன்ற நாடாளுமன்றத் தேர்வு வந்து வான்மிகு அமைச்சர் அமித்ஷா அவர் சொல்லிக் கொடுத்துருக்கார்

சகோதர அவருடைய எண்ணம் இணைய வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையில் வந்து உங்கள் மூலமாகவும் எனக்கு தகவல் வருகிறது அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டு ராஜன் செல்லப்பா மாதிரியான நபர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா அண்ணன் வந்து கொஞ்சம் பொறுமையா இருக்கணும் வழக்குகளாக ஏற்கனவே அதற்கு நான் ராஜன் சிறப்பான நபருக்கு பதில் சொல்லிவிட்டேன்